அன்பான தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் இந்த ஜூலை மாதம் இறுதி வரையில் எந்த தேதியில் பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் பதினைந்து தேதிக்கு பிறகு அந்த உங்களுடைய மாத இறுதி வரை பிறந்த உங்களுக்கு என்ன சிறப்பு பலன் என்றால், இந்த நேரம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குடும்பச் சண்டை, பழைய காலத்து பிரச்சனை, முடிந்து போன விஷயங்கள்,
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
இது போன்ற சம்பவங்களுக்காக உங்கள் சூழல் உங்களை அழைத்து செல்லும். ஏன்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு லக்னத்திற்குரிய குரு பகவான் ஏழில் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். எப்படி நீங்கள் பேசினாலும் உங்களை பாதக நிலையில் இழுத்து விட்டு விடுவார். ஏனென்றால் அவர் சுயசாரத்தில் செல்லும்போதும் ராகுவின் சாரத்தில் செல்லும்போதும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களை மையமாக வைத்து ஒரு பெரிய போராட்டமே நடக்கும். பல போராட்டங்களை நீங்கள் சுமூகமாக கண்டு உணர்ந்து எல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கிற உங்களுக்கு இப்போ தான் பழைய கதைகளை தூண்டிவிட்டு வம்புக்கு இழுப்பார்கள்.